எந்தெந்த தேதிகளில் பரவலாக கனமழை தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே இதை குறித்து நம்ம பல முறை நம்ம சேனல்ல அறிவிப்புகள் கொடுத்திருக்கிறோம். இருந்தாலும் இன்றைக்கு மீண்டும் ஒரு முறையாக எந்தெந்த நாட்களில் கனமழை, எந்தெந்த நாட்களில் மிதமான மழைங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாம இருக்கீங்க, எல்லாருமே நீங்க லைக் பண்ணணும். அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் ஏதாவது தேவைப்பட்டால் நம்ம சேனல்ல ஏற்கனவே ஷாப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்க ஸ்க்ரீன்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு ஆப்ஷன் தெரியும். நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது வேணும் அப்படின்னா உங்க ஸ்க்ரீன்ல நம்ம காமிக்கிறோம். அதை நீங்க வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் வாங்கி கொள்ளலாம். ஆகவே நம்ம மழை குறித்து ஏற்கனவே அறிவிப்புகளை கொடுத்த மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டங்கள், முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். அதுல வந்து மிதமானதுலேருந்து கனமழை தாங்க நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நாளைய தினங்கள்ல தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழக கடலோர பகுதிகளில் நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாட்டிற்குள்ள வந்து நிறைய மாவட்டத்துல கனமழை அப்படிங்கிறத கண்டிப்பா ஏற்படுத்தும். ஒரு மிதமானது முதல் கனமழை தானே தவிர ஒரு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. தேதிகள் கரெக்டாக நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இந்த டிசம்பர் 24, 25, அதாவது நாளையும் நாளை மறுநாளும் லேசானது முதல் மிதமான மழை, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வரக்கூடிய டிசம்பர் 26, 27 தேதிகளில் மிதமானது முதல் கனமழை. லேசானது முதல் மிதமான மழை அப்படின்னா 1 சென்டிமீட்டர்ல இருந்து 4 சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக இருக்கும். மிதமானதுல இருந்து கனமழை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 4 சென்டிமீட்டர்ல இருந்து 8 சென்டிமீட்டர் அல்லது 9 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் மிதமானது முதல் கனமழையில எதிர்பார்க்க முடியும். அதனால தமிழ்நாட்டுல வந்து டிசம்பர் 24, 25 ரெயின்ஃபாலுங்கிறது அங்கொன்றும் இங்கொன்றுமாக லேசான மழையும் மிதமான மழையுமே தவிர மற்றபடி மிக தீவிரமான மழை பொழிவு கிடையாது. டிசம்பர் 26, 27 தேதிகளில் தான் நமக்கு பரவலாக நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள் மிதமானது முதல் கனமழையாக அதிகரிக்கும். இங்க ஒரு பக்கம் நமக்கு பகுதியா நமக்கு வந்து பதிவாகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் டிசம்பர் 30ஆம் தேதியில டிசம்பர் 30, 31, ஜனவரி 1, 2, 3, 4, 5 தேதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். மாத இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரங்களிலும் டெல்டா மாவட்டத்துல சில பகுதிகள், அதே மாதிரி தென் மாவட்டத்துல சில பகுதிகளில் நமக்கு ஜனவரி முதல் வாரங்கள் வரைக்கும் மழை இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து 100% கம்ப்ளீட்டா தமிழ்நாடு ஃபுல்லாவே வறண்ட வானிலையும் வான மேகமூட்டமாக சீக்கிரத்துல நமக்கு வந்து மாறப்போகிறது. ஏன்னா இதை குறித்து தான் கடந்த 2 நாட்களாக உங்களுக்கு அறிவிப்புகளை நம்ம கொடுத்திருந்தோம். ஏற்கனவே எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். ஆகவே தொடர்ந்து நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வட தமிழக கடலோர மாவட்டத்துல சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இந்த வட தமிழக கடலோர பகுதிகள் முழுவதுமாகவும், அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் முழுவதுமாகவும் பரவலாக கனமழையானது ரொம்ப அதிகமாக நமக்கு வந்து காணப்படும். எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவா நம்ம சொல்லிட்டோம். அதனால மழை வராத பகுதிகள் நிறைய மாவட்டங்கள் இருக்கு தமிழ்நாட்டுல. ஏதோ ஒரு 3 மாவட்டங்கள் 4 மாவட்டங்கள் தான் தினந்தோறும் நமக்கு மழை வந்துகிட்டு இருக்கு. நல்லாவே தெரியும். விருதுநகர், மதுரை, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற உள் மாவட்டத்திலையும் தென் மாவட்டத்திலையும் ஏதோ ஒரு பகுதிகளில் சில இடத்துல மட்டும்தான் நமக்கு மழை வந்துட்டு இருக்கு. 10% மட்டுமே தமிழ்நாட்டில் தற்பொழுது மழை பெய்கிறது. 90% மழை பெய்யாம இருக்கு. இந்த 90% மழை பெய்யாத பகுதிகளுக்கும் பரவலாக இனி அடுத்து வரும் நாட்கள்ல மழை அதிகரிக்கும். ஜனவரி முதல் வாரங்கள் வரைக்கும் நீங்க நம்பிக்கையை எதிர்பார்க்கலாம். ஒரு மிதமானதுல இருந்து கனமழையாவது நமக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை ஜனவரி முதல் வாரங்கள் வரைக்கும் உங்க மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஜனவரி 7 தேதி தாண்டிடுச்சு அப்படின்னா நிறைய பகுதிகளில் பனிப்பொழிவும் மற்றும் வெயில் மட்டும்தான் இருக்குமே தவிர வேற ஒன்றுமே இருக்க போறது கிடையாது. ஜனவரி 7 வரைக்கும் நம்பிக்கையாக உங்க மாவட்டத்தில் மழை வரும் என்று நீங்க எதிர்பார்க்க முடியும். இந்த டிசம்பர் 26, 27 தேதிகளில் மிதமானதிலிருந்து கனமழையும், டிசம்பர் 30, 31, ஜனவரி 1 முதல் ஜனவரி 5 வரை இருக்கக்கூடிய தேதிகளிலும் பரவலாக இந்த மழை பொழிவானது தமிழ்நாட்டில் கண்டிப்பாக பதிவாகும். அடுத்தபடியா பார்க்க போறது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் கனமழை வருமா, புயல் வருமான்னு கேக்குறீங்க. இந்த ஒக்கி புயல் மாதிரி கன்னியாகுமரியில மட்டும் ஏதாவது புயல் வந்துட்டு போகுமா அப்படின்னு சொல்லி, ஏன்னா இலங்கை பகுதிகளில் வந்து மழை அதிகரிக்கிறதுனால அந்த மேகக்கூட்டங்கள் கன்னியாகுமரி வழியாக பயணிக்குமான்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்ட்ல கேக்குறீங்க. நமக்கு வந்து கன்னியாகுமரி வழியாக பயணிக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தா நமக்கு வந்து அங்க ரெட் அலர்ட்டை கொடுத்து விட்டுருப்போம். கன்னியாகுமரியில தற்போதைக்கு இலங்கையில பெய்யக்கூடிய மழை பொழிவு கன்னியாகுமரியோ இல்ல தூத்துக்குடி, திருநெல்வேலியோ பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா கிடையாது. இலங்கை மட்டுமே அந்த மழை பாதிப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கும். வரலாறு காணாத கனமழை மற்றும் ரெட் அலர்ட்டுக்கும் மேலான மழை பொழிவுகள் இலங்கையில மட்டும்தான் ரொம்ப பாதிப்புகள் அதிகமா இருக்குமே தவிர கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலிக்கு அந்த பாதிப்புகள் தொடர்ந்து வராது. மேகக்கூட்டங்கள் முழுவதுமாக இலங்கையில பதிவாகிய பிறகு மற்றும் இந்திய பெருங்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் அந்த மேகக்கூட்டங்கள் செல்கிறதை நம்மளால பார்க்க முடிகிறது. அதனால கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புங்கிறது மிதமானதிலிருந்து கனமழை தான். மற்றபடி இந்த ரொம்ப அதிதீவிர கனமழைக்கு எதுவுமே வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவா சொல்லிடுறோம். வெள்ளப்பெருக்கு மற்றும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்கிற அளவுக்கு மழை இருக்குமா? கண்டிப்பா கிடையாதுங்க. ஏற்கனவே நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து கிறிஸ்துமஸ் விடுமுறை காரணமாக டிசம்பர் 25ல இருந்து ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் ஒரு சில பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்திருக்கிறாங்க. ஒரு சில பகுதிகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய மாவட்டத்துல பள்ளிகள் விடுமுறை, தேர்வுகள் முடிவடைந்து டிசம்பர் 25ல இருந்தே நமக்கு ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை, ஒரு 7 நாட்கள் 8 நாட்கள் விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. அதனால இப்போ இந்த நாட்கள்ல மழை காரணமாகவும் விடுமுறை அப்படிங்கிறது எதிர்பார்க்கவும் முடியாது. ஏற்கனவே பள்ளிகளுக்கெல்லாம் சில இடங்கள்ல விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால தொடர்ந்து உங்களுக்கு மழை பொழிவு மற்றும் மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்களில் மிதமானதுல இருந்து கனமழையா தான் இருக்குமே தவிர அதிதீவிர கனமழை, அதி கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு, வெள்ள அபாயம் அப்படிங்கிற வாய்ப்புகளுக்கு அந்த பேச்சுக்கே நமக்கு இடம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம மிக தெளிவா சொல்லிடுறோம்.
அடுத்தடுத்த மாவட்டங்கள் நிறைய கேட்குறீங்க. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை எல்லாமே நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை தான். 3 சென்டிமீட்டர்லேருந்து 6 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தான் அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குமே தவிர அதற்கு மேலே 10 சென்டிமீட்டர் கூட வாய்ப்பு கிடையாது. 9 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் கூட வாய்ப்பு ரொம்ப குறைவு. எல்லாமே ஒரு மிதமான மழை பொழிவுகளாகவே விட்டு விட்டு பதிவாகும். நாள் முழுவதும் கனமழைங்கிறதும் கிடையாது. தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டத்தில் நாள் முழுவதும் கனமழை வருமானு கேட்குறீங்க. நாள் முழுவதும் கனமழைக்கும் வாய்ப்புகள் இல்லை. பகுதியாகவே நமக்கு விட்டு மழை பதிவாகும். அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல்ல உருவாகிட்டே இருக்க போதுங்க. நெக்ஸ்ட் லோ ப்ரெஷர் ஏரியா நமக்கு வந்து ஜனவரி மந்த்ல நிறைய லோ ப்ரெஷர் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும் வங்கக்கடல்ல. ஆனால் அது எதுவுமே தமிழ்நாட்டுக்கு வர வாய்ப்பு இல்லை. எல்லாமே இலங்கை பக்கம் நகரப்போகுது. ஜனவரி மாதத்தில் உருவாகக்கூடிய ஒவ்வொரு தாழ்வு பகுதிகளும் இலங்கையை நோக்கி நகரப்போகிறது. இதன் காரணமாக இலங்கையில் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது அந்த இடத்துல கண்டிப்பாக ரொம்ப அதிகமாக தான் இருக்கதா செய்யும். ஜாஃப்னா, யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகள், அதே மாதிரி இலங்கையில் இருக்கக்கூடிய கொலம்போ உள்ளிட்ட இடங்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய வடகிழக்கு பகுதிகள், வடகிழக்கு மற்றும் கிழக்கு பகுதி, இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளை ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படும். இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளுக்குள்ள மேகக்கூட்டங்கள் ஊடுருவி அங்க இருக்கக்கூடிய நிறைய பகுதிகளில் நமக்கு வந்து அதீத கனமழை மற்றும் அதி கனமழை எல்லாம் இன்னும் நமக்கு வரக்கூடிய இந்த புத்தாண்டு நாட்கள்ல ரொம்ப தீவிரமான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு இலங்கையில வந்து மழை வாய்ப்புகள் இருக்கு. அதனால அங்க இருக்கிறவங்க நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். மற்றபடி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எங்கேயுமே எச்சரிக்கை எதுவும் இல்லை. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மழை பொழிவுகள் பகுதியாக இருக்கும். தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக நீங்க மழை எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் அநேக இடங்களில் பரவலாக நீங்க மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. மழை பெய்யாத பகுதிகளுக்கு விட்டு விட்டு நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். அடுத்தடுத்த நாட்கள்ல அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் இந்த மழை வாய்ப்புகள் உறுதியாக தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியும். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலும் மழை வாய்ப்புகள் லேசானதுல இருந்து மிதமான மழை தானே தவிர மற்றபடி வந்து இயல்பு வாழ்க்கை முடங்கும் அளவிற்கு எங்கேயும் மழை கிடையாது. எந்த இடத்திலும் எந்த ஒரு மாவட்டத்திலும் இயல்பு வாழ்க்கை கண்டிப்பாக முடங்காது, இயல்பாக இருக்கும். நல்ல ஒரு பரவலான நல்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு வானிலை, அதுதான் நம்ம சொல்லுவோம். இது வந்து மிரட்டக்கூடிய வானிலை இல்லை, சந்தோஷப்படக்கூடிய ஒரு வானிலை, குளிர்ச்சியான ஒரு நீலகிரி ஊட்டி போலவே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வானிலை கிறிஸ்துமஸ் முடிந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் இது வந்து நம்ம வந்து பயப்பட தேவையான வானிலை கிடையாது. நம்ம வந்து சந்தோஷமாய் கொண்டாடுகிற ஒரு வானிலையாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லிடுறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.